Hello friends, welcome to Gilly Krish. ஒரு வயசுக்கு மேலேயே பொதுவாக குழந்தைங்க ரொம்ப துரு துரு துருன்னு இருப்பாங்க. எதுவும் சாப்பிட அடம் பிடிப்பாங்க, சாப்பிட மாட்டோம்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட குழந்தைகளுக்கு எனர்ஜி லெவல் குறைஞ்சிரும். எதுவும் சாப்பிடாம விளையாண்டுக்கிட்டே இருந்துச்சுங்கன்னா டயர்ட் ஆயிருங்க. அப்படி டயர்ட் ஆகாமல் நல்ல குழந்தைங்க துரு துருன்னு அதே சமயம் ஆரோக்கியமாக கொழு கொழுன்னு இருந்தாங்கன்னா பார்க்குறதுக்கு நமக்கே சந்தோஷமாக இருக்கும். அப்படி அவங்க துருதுருப்பாக ஆரோக்கியமாக கொழு கொழுன்னு இருக்கிறதுக்கு இந்த நட்ஸ் பவுடரை நாம் ரெடி பண்ணி அதை பால்லையோ அல்லது சுடுதண்ணிலையோ ஆற்றி போட்டு ஆற்றி கொடுத்தோம்னா அதை ஈஸியாக குடிச்சிருங்க பிள்ளைங்க. குடிச்சிட்டு அதுக்கு பாட்டில் ஆரோக்கியமாக விளையாண்டுக்கிட்டு சுறுசுறுப்பாக இருப்பாங்க. குழந்தைங்க வயிற்றுக்கு இல்லாமல் அழுகக்கூடிய அந்த தொந்தரவும் நம்மளுக்கு இருக்காது. நம்மளும் நிம்மதியாக இருப்போம், அதுகளும் ஹாப்பியாக இருக்குங்க. இந்த நட்ஸ் பவுடர் செய்கிறது ரொம்ப ஈஸி. வாங்க எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். இந்த நட்ஸ் பவுடருக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தோம்னா, நூறு கிராம் நிலக்கடலை, நூறு கிராம் பாதாம் பருப்பு, நூறு கிராம் முந்திரி பருப்பு. இது மூணு இருந்தாலே போதுமானது. முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு இவைகளை காட்டிலும் நிலக்கடலையில் அதிக அளவு புரதச்சத்தும் ஃபைபர், மினரல், வைட்டமின், நல்ல கொழுப்பு எல்லாமே அதிக அளவில் இருக்குது. அடுத்து முந்திரி பருப்பில் அதிக அளவு ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு இது இரண்டுலேயுமேவும் விட்டமின்ஸும் மினரல்ஸும் அதிக அளவில் இருக்குது. ஆக மொத்தம் இந்த மூன்று பருப்புகளும் ஒன்று சேரும்போது குழந்தைகளுக்கு தேவையான அனைத்து வகையான சத்துக்களும் ஒருங்கே கிடைக்கிது. அதனால் அவங்க எப்போவுமே ஆக்டிவாக இருப்பாங்க. குழந்தைங்க மட்டும் இல்லாமல் பெரியவங்களும் தங்களோட ஆரோக்கியத்தை பேணி காக்கிறதுக்காக இந்த நட்ஸ் பவுடரை பால்லையோ சுடுதண்ணிலையோ போட்டு ஆற்றி குடிக்கலாம். இல்லைன்னா இதோட சர்க்கரையை போட்டு கலக்கி லேசாக நெய் ஊற்றி நல்லா உருட்டி சாப்பிடலாம். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். அடுப்பில் மிதமான சூட்டில் நூறு கிராம் முந்திரி பருப்பை வறுத்து வச்சுக்கிறணும். அதுக்கடுத்து நிலக்கடலையை நூறு கிராம் எடுத்து அதையும் வறுத்து நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா தோலெல்லாம் நீக்கி எடுத்து புடச்சி எடுத்து வச்சுக்கிறணும். அதுக்கப்புறமா பாதாம் பருப்பையும் அதே மாதிரி வறுத்து எடுத்து வச்சுக்கணும். நான் அதை வீடியோ எடுக்க மறந்துட்டேன். மூணு பருப்புகளையுமே தனித்தனியாக நாம் வறுத்துக்கிறணும். ஏன்னா ஒவ்வொன்றோட ஹீட்டிங் பாயிண்ட்டுங்கிறது வேறு வேறு. அதனால் தனித்தனியாக வறுத்து அதை ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா ஈரமில்லாத மிக்சி ஜாரில் போட்டு நல்லா வலுவலு, குழந்தைகளுக்குன்னா நல்லா வலுவலுன்னு அரைச்சிக்கணும். பெரியவங்களுக்குன்னா கொஞ்சம் சுமாராக அரைச்சாலே போதுமானது. அரைச்சி அதை ஒரு தட்டுலையோ இல்லை ஒரு பேப்பர்லையோ நல்லா பரத்தி ஆற விட்டுறணும். நான் ஒரு பேப்பரில் கொட்டி ஆற வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா மூணையுமே நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கிறணும். ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா நமக்கு தேவையான அளவு நாட்டு சர்க்கரையோ அல்லது வெல்லத்தை பொடிச்சு போடலாம். ஆனால் வெல்லத்தை பொடிச்சு போட்டோம்னா அதில் கல் நிறைய மண் இருக்குது. அதனால் நாட்டு சர்க்கரையை போட்டு நல்லா கலக்கிட்டு ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு அப்பப்போ எடுத்து சாப்பிட்றதுக்கோ உருட்டையாக உருட்டுறதுக்கோ இல்லை குழந்தைகளுக்கு பாலில் ஆற்றி கொடுக்குறதுக்கோ ரொம்ப ஈஸியாக இருக்கும்.